வணக்கம் நண்பர்களே. கடந்த 25 ஆண்டுகளாக நான் சொல்லி வருகின்ற விஷயம், தமிழர்களே தமிழர்களே நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதையும், அதே மாதிரி திருமண வயதை தள்ளி போடாதீங்க, குறித்த காலத்தில் திருமணம் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய தமிழர்களுடைய பண்பாடு பாரம்பரியம் என்பதை பொறுத்த வரைக்கும் இளமையில் திருமணம் என்பது, இளமை என்பது 16 வயதில் இளமை என்று சொன்னால் அந்த இளமை பருவத்திலே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதான அந்த ஏன்னா இப்போ வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ்காரன், ஐரோப்பிய நாடுகள், உலகத்தின் பெரும்பான்மையான நாடுகளில் திருமண வயது என்பதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 18, பெண்களுக்கு 16. உலகத்தினுடைய பெரும்பான்மையான நாடுகளில் அதுதான் திருமண வயதாக இருக்கிறது. ஆனால் நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி குறிப்பாக ஆசிய நாடுகள், குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் வெள்ளைக்காரன் சூழ்ச்சி செய்து 18 வயசுலாம் குழந்தை இப்போ சிறுவர்கள் சிறார்கள் அப்படின்னு நமக்கு வந்து மூளைச்சலவை செய்து நம்மளை வந்து நம்முடைய திருமண வயதை தள்ளி போட்டார்கள். ஏன்னா இந்த நாட்டில் வந்து குழந்தை பிறக்கக்கூடாது, குழந்தை நிறைய பிறக்குது, 30 கோடி முகமுடியாதுன்னு சொன்னோம். நம்ம அந்த நாட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி 60 கோடி ஆயிட்டாங்க. அப்ப இதே வேகத்துக்கு போச்சுன்னா உலகம் முழுக்க இந்தியர்கள் பரவிடுவாங்க. ஆனால் இந்த பரவலை தடுக்க வேண்டும், இந்தியர்களுடைய ஜனத்தொகையை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முதலில் கை வைத்தது நம்முடைய அரசியல்வாதிகளை வைத்து நம்முடைய திருமண வயதை அதிகமாக்குனாங்க. ஆனா அவனுக்கு ஒரு சட்டம், உலகத்துல ஒரே உலகம்தான். ஆனா வெள்ளைக்காரனுக்கு ஒரு சட்டமாகவும் நமக்கு வேற சட்டமாகவும், அதே மாதிரி குறித்த காலத்துல அதுவும் இளம் வயதுல திருமணம் செய்வது என்பது உலகமாக குற்றம் என்பது போலவும் நமக்கு வந்து ஒரு பொது புத்தியை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். வெள்ளைக்காரன் உருவாக்கி இருக்கிறான். ஆனால் அவனுக்கு வேற மாதிரியான சட்டத்தை போட்டுக்கான். நீங்க வந்து நான் சொல்றது சரியா தப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கூகுளில் போயிட்டு அடிங்க, லீகல் மேரிட்டல் ஏஜ் அப்படின்னு போட்டிங்கனாலே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள் தழுவிய சட்டப்பூர்வ திருமண வயது எவ்வளவு அப்படின்லாம் இருக்கும். நெதர்லாந்து போன்ற நாடுகள்லாம் இன்னும் குறைவாக வைத்திருந்தார்கள், அதை இப்பதான் மாத்திருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்ப உலகம் முழுக்க வந்து ஒரு பெரும் ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன பயம் என்ன பதட்டம் அப்படின்னு சொன்னா, இந்த கார்பரேட்டுகள், மருந்து மாஃபியாக்கள், கார்பரேட்டுகள், அதுவும் குறிப்பா அந்த பில் கேட்டு போன்றவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த குழந்தை பிறப்பை தடுக்க வேண்டும், அதுக்கு என்ன வழி வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சில மறைமுக யுக்திகளை பயன்படுத்தி உலகம் முழுக்க கருத்தரிப்பு அப்படிங்கிறத இயற்கையானதாக இருக்கக்கூடாது, அது செயற்கையாக மாற்ற வேண்டும். நம்முடைய கம்பெனி ஓகே பண்ணாதான் ஒருத்தவனுக்கு குழந்தை பிறக்கணும், நம்ம கம்பெனி ஓகே பண்ணனா ஒருத்தவனுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது. அப்ப உலகம் முழுக்க வந்து ஒரு 600 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 600 கோடி பேரும் குழந்தை பேருக்காக வந்தாங்க, நம்மகிட்ட வந்தாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த மருந்துடைய சேல்ஸ்ல இந்த இண்டஸ்ட்ரியை நம்ம பெருசாக்கணும்னா இந்த ஃபார்மா வந்து பெருசா டெவலப் ஆகும். அதனால இயற்கையாக கருத்தரிப்பில் முதல்ல கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கும் கட்டாய ஊசி போன்ற விஷயங்களை பரப்பி அதனூடாகவும் இந்த மாதிரி கருத்தரிப்பை நடக்காம செய்யக்கூடிய சில சூழ்ச்சிகளை செஞ்சிருக்கிறாங்க. அதனால உலகம் முழுக்க வந்து குழந்தை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு செயற்கையான ஒரு விஷயமாகவே மாறி இருக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே அதாவது இந்திரா காந்தி அவர்கள் 20 அம்ச திட்டம் அப்படின்னு ஒன்று உண்டாக்கி அதுல வந்து கருத்தடை அப்படிங்கிறது உன்னை உருவாக்கி குழந்தை பேரை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இருவர் நமக்கேன் ஒருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற மாதிரிலாம் சித்தாந்தத்தை பரப்பி இந்தியாவிலேயே அந்த சட்டத்தை முதன் முதல்ல வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது தமிழ்நாடு. அந்த மாதிரி சேர்த்துட்டு அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த குழந்தை பேருங்கிறத பெற முடியாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு இப்ப வந்து ஐயோ மையோன்னு அரசியல்வாதிகள் கத்துறாங்க. என்ன கத்துறாங்கன்னா, வடக்க எல்லாரும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, அவங்களுக்கு நிறைய எம்பி சீட் கிடைக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த சட்டத்தை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணதுனால எங்களுக்கு மக்கள் தொகை குறைவு ஏற்பட்டு அதனால நாங்கள் பாதிக்கப்படுகின்ற மாநிலமாக மாறி இருக்கிறோம் அப்படின்னு நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த நிலையில தமிழ்நாடு இந்தியாவிலேயே மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்குது. டேஞ்சரஸ் சோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதாவது குழந்தை பேரே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. மைனஸ்ல போகக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது வந்து இலங்கை போரில் அழிந்த மக்கள் தொகையை விட 100 மடங்கு அதிகம், 100 மடங்கு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால தமிழர்களே தமிழர்களே, அதனால தான் நான் 5 குழந்தை பெத்துங்கன்னு சொன்னேன். இன்னொன்னு, நிறைய அந்த பின்னூட்டத்துல நிறைய பேசுறவங்க நிறைய எல்லாம் சொல்லியிருக்காங்க, சார் எப்படி சார் பண்றது, குழந்தை பெற்றுட்டா எப்படி சாப்பாடு போறது, எப்படி பள்ளிக்கூடம் படிக்க வைக்கிறது, எப்படி அவங்கள வளர்க்கறது, எப்படி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் 7 குழந்தை 8 குழந்தை பெற்றவர்கள். அப்ப இருந்த பொருளாதார வசதியை விட இப்ப நம்ம பொருளாதாரத்தில் மிகுந்திருக்கிறோம். அப்போ வந்து கூழ் கிடைத்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற காலகட்டம் தான் எங்க அப்பா வந்து நாங்க எங்க வீட்டுல 8 பேர் நாங்க இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து உணவு பஞ்சம்னே ஒண்ணு இல்லை அப்படிங்கிற நிலையில இன்றைக்கு குழந்தை பெற்றுக்கொள்வது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அதிக குழந்தைகள் அதிக மக்கள் தொகை அப்படிங்கிறது ஒரு காலத்தில் வந்து அது முன்னேற்றத்தின் தடையாக கருதப்பட்டிருந்த நிலை மாறி இன்னைக்கு அதிக மக்கள் தொகை என்பது வளர்ச்சியின் ஒரு குறியீடாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. உலகத்திலே அதிக மக்கள் தொகை இருக்கிறது சைனா. இன்னைக்கு பொருளாதாரத்திலும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறது சைனா தான். ஏன்னா அவ்வளவு பெரிய மக்கள் தொகை, மேன் பவர் இருக்கு. அப்ப அத்தனை பேருக்கும் வேலை கொடுக்குறாங்க, அத்தனை பேருக்கும் இண்டஸ்ட்ரி இருக்குது, அத்தனை பேருக்கும் பிசினஸ் டெவலப் ஆகுது. அப்ப அந்த நாடே வந்து அத்தனை கோடி மக்கள் இருக்கிறதுனால அந்த நாடே சுபிட்சமாகிறது. அதே குறியீடு தான் இந்தியா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக மக்கள் தொகை என்பது நமக்கு தடையாக இல்லை, மாறாக அவ்வளவு மக்கள் இருக்கிறதுனால நிறைய வேலை கிடைக்குது, நிறைய வேலை செய்யறோம், நிறைய தொழிலாளர் கிடைக்கிறதுனால உலகத்தின் பல நாடுகள் இங்க வந்து கம்பெனி போடுறாங்க. அப்ப இந்தியாவினுடைய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் தொகையால கூடி இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இப்போ மேலை நாடுகள்ல இன்னைக்கு மக்கள் தொகை பாதிக்கும் குறைவாக போகுது. இப்போ ஜப்பான் போன்ற நாடுகள்ல ரொம்ப ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படிங்கிற நிலையில் இருக்கின்ற போது அந்த நாடுகள்ல ஃபில் பண்றதுக்கு, அந்த வேக்கன்ட் இடத்த ஃபில் பண்றதுக்கு நம்ம ஆட்கள் இப்போ தேவைப்படுறாங்க. இப்போ ஜெர்மனி போன்ற நாடுகள் ஒரு காலத்துல வந்து ப்ரொஃபஷனல் டிகிரி, அதாவது இன்ஜினியர்ஸ் மட்டும் எடுத்துட்டு இருந்தது, டாக்டர் மட்டும் அந்த வேலைக்கு எடுத்துக்கொண்டிருந்த நிலை மாறி இன்னைக்கு ஐடி ஹோல்டர் கூட எங்க நாட்டுக்கு வாங்க, நாங்க பர்மனன்ட் விசா தருகிறோம், இங்க வேலைவாய்ப்பு தருகிறோம், டிப்ளமோ ஹோல்டர்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மேலை நாடுகள் ஒவ்வொரு நாட்டில இருந்து எந்தெந்த நாட்டில இருந்து எவ்வளவு மக்களை நம்ம நாட்டுக்கு இறக்கணும் அப்படிங்கிறதுல அளவிற்கு இன்னைக்கு ஒரு காலத்துல வந்து பொருட்களை இம்போர்ட் பண்ண நிலை மாறி இன்னைக்கு மக்களை இம்போர்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப உலகம் முழுக்க மக்கள் தொகை குறைவு என்பது பெரிய அளவில் குறைந்து கொண்டிருக்கின்ற போது நம்முடைய தமிழர்கள் அந்த இடத்த ஃபில் பண்ணணும். இப்ப உலகம் முழுக்க இப்ப நிறைய படிச்சுட்டாங்க சார், வேலை இல்லாம இருக்கான்னா கிடையாது, நிறைய வேலை கிடைக்குது, வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. இன்னும் ஒரு 10 வருஷம் போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த படிப்பு என்பது நீங்க பெரிய அளவுல படிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்துட்ட பிறகு நீங்க வந்து ஒரு லைப்ரரி ஃபுல்லா கரைச்சி குடிச்சாதான் ஒரு வேலைக்கு போக முடியும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே நம்ம பேசணும்னா அதை செய்வதற்கு டெக்னாலஜி இருக்கின்ற போது ஆட்கள் இருந்தாலே போதும் அப்படிங்கிற நிலை வரப்போகிறது. அதனால வந்து நான் வந்து நல்ல மார்க் எடுத்து படிக்கணுமா சார், நல்ல ஸ்கூல்ல படிக்கணுமா சார், நிறைய பண்ணணுமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க வந்து குழந்தையை பெற்றுக்கொண்டு சராசரியாக படிக்க வைத்தனாலே எதிர்காலத்தில் நிறைய வேலை, ஏன்னா ஆளே இல்லை அப்படிங்கும்போது ஆட்கள் தேவை அப்படிங்கிற நிலை தான் வருமே தவிர வேலை இல்லை அப்படிங்கிற நிலை இல்லை. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேலை வேண்டும் அப்படின்னு போராட்டம் எல்லாம் நடக்கும், வேலை இல்லாதனால சாப்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனா இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. அது கிராம பொருளாதாரத்துல இருந்து நகர்ப்புறம் வரைக்கும் ஆட்கள் வந்தா போதும் அப்படிங்கிற அளவிற்கு தான் இருக்குதே தவிர ஆள் நிறைய இருக்கிறாங்க வேலை இல்லை அப்படின்ற மாதிரி நம்முடைய நாட்டுல இல்லை, அந்த மாதிரியான நிலை இல்லை. அப்ப நிறைய பேர் பண்ற ஒரு பெரும் தப்பு வயதான பிறகு திருமணம் செய்வது ஒண்ணு. ரெண்டாவது, ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. இப்ப அந்த ஒரு குழந்தைங்கிறத விட உலகத்துல ஆபத்தானது பதட்டமானது எதுவும் கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப அந்த ஒரு குழந்தை விளையாட போறேன்னா கூட பயமா இருக்கும். ஐயோ விளையாட வேண்டாம், நான் ஸ்போர்ட்ஸ் போறேன், ஸ்போர்ட்ஸ்க்கு போகாத, நான் வெளியில போயிட்டு வரேன், பையன் வருவானா, எங்கேயாவது விழுந்துட்டா என்ன பண்ணுறது, அடிபட்டா என்ன பண்றது, சைக்கிள் மோதிட்டா என்ன பண்றதுன்னு அந்த பெற்றோர்கள் அவ்வளவு துடியா துடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவன் பிளாக்மெயில் பண்ணா கூட 16 வயசுலயே வந்து பைக் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு பெற்றோர்கள் இருக்க வேண்டிய நிலை இருக்கு. இதே 4-5 குழந்தை இருந்ததுன்னா போவாதன்னா போவாதுதான், பைக் வாங்கி தரமாட்டான்னா வாங்கி தரமாட்டேன் தான், பிளாக்மெயில் பண்ண முடியாது, இருந்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடும். அப்ப 5 குழந்தைகள் இருக்கும்போது ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் அது வந்து அவங்கள்ட்ட இருக்கும். அதனால வந்து இந்த குழந்தை பேரு என்பதை பொறுத்த வரைக்கும் இந்த 2 பேருக்கு ஒரு குழந்தைனாலே நம்முடைய மக்கள் தொகை அடுத்த ஜெனரேஷன் அடுத்த ஒரு 15 வருஷத்துல இப்ப 6 கோடி பேர் இருக்கிறோம்னா அடுத்து அந்த மக்கள் தொகை 3 கோடி ஆயிடும். அப்ப இந்த 3 கோடி கூட கிடையாது, 2 கோடி ஆயிடும். ஏன்னா இந்த அப்பா அம்மா இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அவர்களுடைய பிள்ளை ஒண்ணுதான் இருக்குது. அப்ப அந்த ஒண்ணுதான் அப்படிங்கும்போது இந்த 2 மடங்கு இறந்துடுறாங்க, ஒரு மடங்கு தான் உயிராக இருக்கிறது அப்படின்னு சொன்னா 6 கோடி மக்கள் தொகை 2 கோடி ஆயிடும். அடுத்த 15 வருஷத்துல இந்த 2 கோடிங்கிறது 1 கோடி ஆயிடும். அப்படிங்கிற நிலையில இது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான நிலை இருக்கு. அப்படிங்கிறதுனால இப்ப திருமணம் செய்யக்கூடியவர்கள், இப்ப இளைஞர்கள், இவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற அட்வைஸ் அப்படிங்கறத பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 5 குழந்தை பெத்துங்க. அதே மாதிரி ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் இடையில 3 வருஷம் கேப் வருது, 5 வருஷம் கேப் வருதுங்கிறது இது அறிவுக்கு, சுய அறிவுக்கும் பகுத்தறிவிற்கும் கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத ஒரு விஷயம். இடையில ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு 3 வருஷம் கேப் விடுங்கன்னு சொன்னதே அந்த குழந்தை பேரை தடுப்பதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி. அதுக்கு நிறைய காரணம் சொல்றாங்க, அவங்க ஹெல்த் அப்பதான் சார் டெவலப் ஆகும். அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை அடுத்த பர்த்டே, அடுத்த பிறந்த நாள் கொண்டாடுகின்ற போது வயிற்றுல இன்னொரு குழந்தை இருக்கணும். இதுதான் ஆரோக்கியமான பெண், ஆரோக்கியமான ஆணுக்கான அறிகுறிகள். அதே மாதிரி ஒரு குழந்தை வயிற்றுல இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த வயிற்றுல அந்த கரு உருவாகின்ற போதே அந்த தாய்க்கு தேவையான அத்தனை ஆரோக்கியத்தையும் அத்தனை என்சைமையும் அந்த குழந்தை கொடுக்குது. அதனால குழந்தை பேரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஒரு குழந்தைன்னா அடுத்த வருஷம் இன்னொரு குழந்தை இருக்கணும், அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு குழந்தை. ஒரு 5 குழந்தை என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 வருஷத்துல 5 குழந்தை பெற்றலாம். 5 குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு அதிகபட்ச காலமே 8 வருஷம்தான். ஒரு குழந்தை பிறந்துட்டு அந்த குழந்தைக்கு பர்த்டே நடத்துகின்ற போது 10 மாசம் 12 மாசத்துல பர்த்டே நடத்தும் போது 3 மாசத்துல கரு வந்து வயிற்றுல இருக்கும். அப்ப இதே ரேஷியோல நீங்க குழந்தை பெற்றுக்கொண்டு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் 8 வருஷத்துக்குள்ளால 5 குழந்தைகளை பெற்றுவிட முடியும். அப்ப இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், நிறைய குழந்தை பெற்றுக்கொள்கின்ற போது பெற்றோர்களுக்கு வந்து அவங்களுடைய ஆயுள் கூடும். ஒவ்வொரு குழந்தைக்கும் 5 வயசு, அதாவது தாயினுடைய ஆயுளை பொறுத்த வரைக்கும் 5 குழந்தைகள் பெற்றுக்கொண்டோம்னா 5 25 வயசு அவங்களுக்கு சர்ப்ளஸ் வயசாக கிடைக்கும். நோய் வருகின்ற வாய்ப்புகளை குறைக்கும். அதே மாதிரி புற்றுநோய் போன்ற நோய்கள் வருகின்ற வாய்ப்புகளையும் இந்த நிறைய குழந்தை பெற்றுக்கொள்கின்ற தாய்மார்களுக்கு இல்லாமல் போகிறது. இப்ப நம்ம வந்து பெற்றோர்கள், இப்ப எங்க அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா 8 குழந்தை, அதுக்கு முன்னாடி எங்க பாட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான். அப்ப நிறைய குழந்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான புற்றுநோய்கள் பல விதமான நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் செய்கிறது. அதனால வந்து குழந்தை பேறு என்பதை பொறுத்தவரைக்கும் வெறும் குழந்தை மட்டுமல்ல, அது நம்முடைய பெற்றோர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, குழந்தை பேறு என்பதை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை வளர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, குழந்தை வளர்வார்கள், அதை மனசுல வச்சுங்க. மூன்றாவது விஷயம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க பெரிய பள்ளிக்கூடத்துல ரொம்ப நிறைய பணம் கட்டிட்டு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்தக்கூடிய பிள்ளைகள் மட்டும்தான் அந்த நாட்டுல ஜீவிப்பார்கள், மற்ற பிள்ளைகள்லாம் வீணா போயிடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எந்த பள்ளியில் படித்தாலும் பிள்ளைகள் பிள்ளைகள் தான். அதனால வந்து இன்னும் வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ரொம்ப டெக்னிக்கல் படிப்பு நாலேஜ் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு சமூகம் வரப்போகிறது. அதனால வந்து குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ நம்ம முடிவு பண்ணா கூட ஒரு 1 கோடி இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தவங்களும் 5 குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் 5 கோடி மக்கள் தொகையை நம்ம எளிதாக கடந்து விட முடியும். ஒரு 7 வருஷத்துல நம்ம உண்டாக்க முடியும். இதை வந்து நம்ம ஒரு அவசர கதியில ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு போர் சண்டை வந்ததுன்னா எப்படி நம்ம ஒரு நாட்டுக்காக செய்வோம், அர்ப்பணிப்பு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு அர்ப்பணிப்போட ஒரு தியாக மனப்பான்மையோட நம்ம இந்த குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால வந்து 8 வருஷத்துல நம்ம 5 கோடி மக்கள் தொகையை நம்ம உருவாக்க முடியும். நீங்க ஒவ்வொரு இளைஞர்களும் நீங்க மனசு வச்சுட்டீங்கன்னா இப்ப திருமணம் ஆகக்கூடியவர்கள் இதற்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம்லாம் எதெல்லாம் செய்யணும்னு சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யாதீங்க, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் செய்யுங்க. அதாவது நம்முடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி பெற்றுக்கொள்வது. அதே மாதிரி இயற்கையான பிரசவம், சுகப்பிரசவம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இயற்கையான பிரசவம். அதே மாதிரி வயிற்றுல குழந்தை இருந்ததுன்னா அது ஒரு பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருக்காமல் இயல்பான ஒரு விஷயமா அது நினைச்சுக்கணும். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டீங்கன்னா இயல்பாக இயற்கையான பிரசவங்கள் சாத்தியம்தான். அப்ப அந்த இயற்கை பிரசவங்கள் சாத்தியமாகிவிட்டால் குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு சாதாரண ஒரு டீ சாப்பிட்றது, டிஃபன் சாப்பிட்றதுங்கிற மாதிரியான ஒரு சமாச்சாரமாக ஆகிவிடும். அதிகபட்சம் ஒரு 2 நாள் 3 நாள் ரெஸ்ட் எடுத்தா போதுமானது. ஒரு குழந்தை பெற்றுக்கொண்ட ஒரு தாய்மார்கள் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நாள் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா 6வது நாள் இயல்பான வேலைகளை பார்க்கலாம் அப்படிங்கிற நிலையை உண்டாக்க முடியும், உருவாக்க முடியும். அதனால வந்து குழந்தை பெற்றுக்கொள்வது என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசத்திற்கான ஒரு கடமையாக, நாட்டிற்கான ஒரு கடமையாக, இனத்திற்கான ஒரு கடமையாக, ஒரு மொழிக்கான ஒரு கடமையாக நம்ம வந்து இதை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். உலகம் முழுக்க குழந்தை இல்லாத பிரச்சனை இருக்கிறது. உலகம் முழுக்க மனித குலம் குறைந்து கொண்டே போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற போது அந்த கேப்பை நம்ம தமிழர்கள் ஃபீல் பண்ணணும். இங்க நீங்க அதே மாதிரி வந்து ஒரு பட்டப்படிப்புக்கு மேல படித்த அத்தனை பேரும் வந்து உலகத்தின் எந்த மூலையில வேணாலும் வேலை செய்யலாம். ஏன்னா உலகத்தின் எந்த மூலையில இருந்து 24 மணி நேரத்துல தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு போக்குவரத்து வசதி அதிகமாக இருக்குது. இன்னும் வேகமாக வளரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. உலகம் முழுக்க வேலை வாய்ப்பு இருக்கிறது. உலகம் முழுக்க மேன் பவர் தேவைப்படுகிறது. அதனால இந்த குழந்தை பேறு என்பதை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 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 நான் 5ங்கிறது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால முடிந்தவர்கள் 7 குழந்தை 8 குழந்தை கூட பெற்றுக்கலாம். ஃபியூச்சர்ல எதிர்காலத்தில் நீங்கள் எத்தனை குழந்தை வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் என்பது திரும்பவும் உறுதி செய்யப்படும். எனவே கண்டிப்பா கண்டிப்பா அதே மாதிரி வந்து ஒரு குழந்தைய எங்களால் வளர்க்க முடியல சார், சாப்பாடு போட முடியல சார் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு புரிதல். நமக்கு நாமே நம்ம அந்த மாதிரி நம்ம நினைச்சிட்டு வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ எங்க அப்பா 8 குழந்தை பெற்றாங்க. அப்போ இருந்த பொருளாதார வசதியை விட இப்ப நல்லா தான் இருக்குது பொருளாதாரம்.
அப்ப இருந்த வசதி வாய்ப்போட நல்லா தான் இருக்குது. அப்போ இருந்ததை விட இப்ப சிறப்பாக தான் இருக்கிறோம். அதனால வந்து இப்ப குழந்தை பேறு என்பதை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த ஒரு விஷயம் அல்ல, மாறாக இது மனம் சார்ந்த ஒரு விஷயம். மனசு வச்சோம்னா இது கண்டிப்பாக சாத்தியமாகும். தேசபக்தி உள்ள ஒவ்வொருத்தரும், நாட்டுப்பற்றுள்ள ஒருத்தரும், மொழிப்பற்றுள்ள ஒவ்வொருத்தரும், இனப்பற்றுள்ள ஒவ்வொருத்தவங்களும் செய்ய வேண்டிய முக்கிய கடமை என்பதை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் தமிழர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 5 குழந்தைகளை பெற்றுக்கொள்வது என்பதை ஒரு சபதமாக எடுத்துக்கொண்டு இனிவரும் இளைஞர்கள், இனிவரும் மாணவர்கள் இதை வந்து முழு நேர பணியாக செய்யணும் அப்படின்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.